வித்தில்லாத சம்பிரதாயம் மேலும் இல்லை கீழும் இல்லை, தச்சில்லாத மாளிகை சமைந்தவாறதெங்கனே. பெற்ற தாயை விற்றடிமை கொள்ளுகின்ற பேதைகள் சித்தில்லாத போது சீவன் இல்லை இல்லை இல்லையே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
சிவவாக்கியர் இந்த பாடலில் சொல்லுவது என்னவென்றால், விதை இல்லாமல் பயிர் வளராததைப் போல அடிப்படையில்லாத சடங்குகள் எந்த பயனும் தராது. பெரியது சிறியது என்று மனிதர்கள் செய்யும் பாகுபாடுகளும் அர்த்தமற்றவை. ஒரு பெரிய கட்டிடத்தை கட்ட எப்படி தச்சன் தேவையோ, அதேபோல் இந்த உலகமும் நம் உடலும் எல்லாவற்றையும் இயக்கும் ஒரே.